பொங்கல் பண்டிகையை ஒட்டி சொந்த ஊர் செல்வோருக்கு போதிய பேருந்து வசதி கிடைக்கிறதா, முன்பதிவில் நியாயமான கட்டணம் வசூலிக்கப்படுகிறதா என்று மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு காஞ்சிபுரம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
இந்த காஞ்சிபுரம் பொறுத்த வரைக்கும் நிறைய கிராமங்கள் தான் சுற்றி இருக்குது. அதனால் கிராமத்துக்கு மட்டும் அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் பஸ் இருக்குது தவிர இப்போ ஸ்பெஷல் பஸ்லாம் எதுவும் வர்றதில்லை. நம்ம ரூட்டு லாங் ரூட்டுக்கெல்லாம் விடுறாங்க பரவாயில்ல, பட்டு சின்ன சின்ன கிராமத்துக்கெல்லாம் ஆளுங்க இங்கே வந்து பொருட்கள் வாங்கிட்டு பொங்கல்ன்றதுனால துணிமணியெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் அதுக்கேற்ற மாதிரி வசதி இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன் அப்படின்னா அந்த டைம்னா அந்த டைமுக்கு மட்டும்தான் பஸ் இருக்குது. அந்த கிராமத்துக்கு மட்டும் இல்லை, சின்ன சின்ன கிராமத்துக்கு டைமுக்கான பஸ்ஸை மட்டும் என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஏற்றி அனுப்பிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் மக்களுக்கு வசதி.
இருக்கைகள் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இருக்கு. ஆனா வந்து ஃபெஸ்டிவல் டைம்ல வந்து பஸ்ஸுங்க வந்து ஜனங்க போகிறதுக்கு வந்து கொஞ்சம் இது கஷ்டமா தான் இருக்கு. நிறைய இது இல்லை இப்ப. நம்ம சாதா டைம்லயே இருக்க மாட்டேங்குது, ஃபெஸ்டிவல் டைம்ல இல்லவே இல்லப்பா.
போதுமான இருக்கைகள் வசதி இருந்தாலும் ஃபெஸ்டிவல் டைம்ஸ்ல எக்ஸ்ட்ரா வந்து எந்தெந்த ஊருக்கு போறதுக்கு மக்கள் அவைலபிளா இங்க நிக்கிறாங்களோ அதுக்கு வந்து தனித்தனியாக விடணும். டூரிஸ்ட் பஸ் வச்சு மக்கள் வந்து தேக்கமே இருக்கக்கூடாது. தேக்கம் இல்லாத பிரயாணம் பண்றதுக்கு அரசு ஏற்பாடு பண்ணணும். அரசு பஸ்ல ரிசர்வேஷன் இல்லையே, தனியார் பஸ்ல தான் ரிசர்வேஷன் இருக்குது. அது வழக்கமா நடக்கிறது தான். ஃபெஸ்டிவல் டைம்ல 1க்கு 2ஆ 3ஆ வசூல் பண்றது. அதை அரசு நினைச்சாலும் சரி, யார் நினைச்சாலும் கட்டுப்படுத்த முடியாது.
இல்லை, இப்போ பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கு போதுமான சீட்ஸ் எதுவுமே இல்லை. இப்போ எல்லாம் வெக்கேஷன் டைம், பொங்கல் சீசனால எல்லாம் அவங்க ஊர்லேருந்து போகிறதுக்கு எல்லாம் இருக்கிற போகிற ஒரு பஸ்ஸுக்கு பத்த மாட்டேங்குது. இப்போ எல்லாம் ரொம்ப பரிணாம போகிறாங்க வராங்க. இந்த பொங்கல் சீசன் டைம் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் வந்து இன்னும் பஸ்ஸுங்க அதிகமாக வர்றதுக்கு மெட்ராஸுக்கு, திருப்பதி, திருத்தணி அந்த மாதிரி போகிற ஊருலாம், லாங் போகிற ஊருலாம் இன்னும் பஸ்ஸுங்க அதிகமாக கொடுத்தா நல்லாயிருக்கும். அங்கே வேலை செய்கிற ஆளுங்களும் இங்கே வரத்துக்கும் சிரமப்படுறாங்க. அவங்களும் அது மாதிரி இந்த சீசன் டைமில், வெக்கேஷன் டைம்லலாம் கொஞ்சம் கவர்மெண்ட்டு ஒரு 2-3 பஸ் விடுறதோட ஒரு எக்ஸ்ட்ரா 4-5 பஸ் விடலாம். அந்த சிரமம் இல்லாத அவங்களும் வரவங்க போகிறது நல்லாயிருக்கும்.
மக்கள் குரல் பகுதியில் காஞ்சிபுரம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.